பத்திரிகை ஊடக நண்பர் உங்களால் தான் முடியும். கண்டிப்பாக கொண்டு சேர்க்கணும். நீங்கள் உங்களை பார்த்ததுல பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இதை பற்றி நிறைய பேசணும். படத்தோட டைரக்டர், ப்ரொடியூசர் பிரபதி சாம் அவங்க அதை பற்றி சொல்லுவாங்க. இன்னொரு தயாரிப்பாளர் டிகிம் சார் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் சரி எடுக்கும் போதும் இதை அப்படி கொண்டு சேர்க்கணும், அப்படி போகும், மக்களுக்கு இப்படி பிடிக்கும்னு சொல்லி இது பண்ணாங்க. பர்டிகுலராக லீவில் குழந்தைங்கள்லாம் பார்க்கக்கூடிய படமாக இருக்கணும், அந்த லீவில் தான் வரணும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பொறுமையாக கொண்டு வந்திருக்கோம். அதை கொண்டு போய் நீங்கள் எப்படி சேர்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
இல்லை, நீங்கள் பேசுங்க. ஆர்டிஸ்டில் பேசுங்க. இல்லை, பேசுங்க பேசுங்க. இல்லை, நான் லாஸ்ட்டில் பேசுகிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இளங்கோ. நான் முத முதல்ல உங்கள் எல்லாரையும் ஒரே நேரத்தில் இப்படி சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. Gajana படத்தில் முருகன்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். வாய்ப்பு கொடுத்த சியாமண்ணாவுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன், தயாரிப்பாளருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றியும் வணக்கங்களும். நன்றி.
ராஜேஷ் பேசுங்க.
ராஜேஷ் ராஜேஷ் வா வா வா.
பேசுகிறேன்.
ஃபோன். எல்லாருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ராஜேஷ். Gajana இந்த படம் எங்கள் அண்ணன் சாம் அண்ணன் எனக்காக ஸ்டார்ட் பண்ண படம். அது அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. ரிலீஸ் நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும், எல்லாம் சப்போர்ட் பண்ணோம். படம் வந்து குழந்தைகளோசரம் பண்ணியிருக்கிறோம். ஃபேமிலியாக வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நேற்று யோகி பாபு அண்ணன் ஒரு கான்ட்ரவர்சியாக ஒரு நியூஸ் போச்சு.
மைக்கை தள்ளிடாது.
யோகி பாபு அண்ணன் கான்ட்ரவர்சியாக ஒரு நியூஸ் போச்சு. அந்த 4 வருஷம் அவர் கூட அந்த அசிஸ்டண்ட்டுன்னு ஒரு சொன்னார், அது நான் தான். என் பேர் ராஜேஷ். அவர் படம் எனக்காக தான் பண்ணார். அவர் இந்த படம் அந்த படம் எனக்காக தான் வந்து பண்ணார். இன்னொரு மேட்ரு, அவரை கான்ட்ரவர்சியாக சொல்கிறாங்க எல்லாம், வர மாட்டார், ஷூட்டுக்கு வர மாட்டார், பேமெண்ட்டு கொடுத்தாலும் வர மாட்டாருன்னு. நான் ஒன்று சொல்கிறேன், அவரை கான்ட்ரவர்சி சிலர் பேர் கான்ட்ரவர்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. எல்லோரும் யோகி பாபுக்கிட்ட ட்ராவல் ஆகணும்னு நான் சொல்கிறேன். அவர் கூட யார் போனாலும் அவர் காரில் ஏற்றிப்பார். எல்லோரும் போங்க, ஒரு வாரம் அவர் கூட ஜாலியாக டூர் பண்ணுங்கள். அவர் எத்தனை மணிக்கு ஷூட் போகிறாரு, என்ன சாப்பிட்றாரு எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் யார் போனாலுமே அவர் வர வேணாம்னு சொல்லவே மாட்டார். எல்லாரையும் ஷூட்டிங் கும்பலாக கூப்பிட்டு போவார். நீங்கள் அப்போ பார்த்துங்க, அவர் எவ்வளோ சேலரி வாங்குறன்ற வரைக்கும் சொல்லுவார். எங்கள் படத்துக்கு அவர் அவ்வளோ சேலரிலாம் 7 லட்சம்லாம் வாங்கவே இல்லை. அவர் சாமண்ணன் என்ன சொன்னாரோ அந்த சேலரி தான் அவர் ஓகே சொன்னார். அவர் எதுவும் பார்க்கிங்குமே எதுவுமே பண்ணல, வந்து பண்ணி கொடுத்தாரு. எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போச்சு.
நட்புக்காகவே பண்ணாப்புல.
ஆமாம், நட்புக்காக பண்ணது. இவரையும் பல வருஷமாக தெரியும் யோகி பாபு அண்ணனுக்கு, சாம் அண்ணனை. என் கூட நான் அவர் கூட ஒர்க் பண்ணன்றதுக்கோசரம் ஒரே ரீசனுக்கோசரம் அவர் இந்த படம் வந்தார். பிஸி ஷெடியூல்லாம் வந்து பண்ணி கொடுத்தாரு. அதுக்காக யோகி பாபு அண்ணன் நன்றி. மொட்டராஜேந்திர அண்ணன், பாலா அண்ணன், சாம் அண்ணன், ஜான் அண்ணன், அப்புறம் சார் இனிகோ பிரபாகர் அண்ணன், தேவா, இளங்கோ, விஜய், அப்புறம் படத்தில் நடித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட் டைமாக இதில் நான் லான்ச் ஆகணும்னு பார்க்குறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.